பாப்பா,
என்ன நாகு,
இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் இல்லையா? அதுக்காக இந்தா என்னுடைய பரிசு.
என்ன நாகு இது? பேப்பர் பேப்பரா வருது.
அடுத்த பிறந்த நாள் வந்தாலும் பரவாயில்ல, அது வரைக்கும் பிரி.
மூஞ்சப்பாரு.
உள்ள என்ன வருது பார்.
என்ன இது எல்லுன்னு போட்டிருக்கு? நான் எல்படா?
என்னன்னா எல்போர்டுன்னு மாத்திரம் அர்த்தமா? லேபர் உழைப்பு, லைட் ஒளி, லைஃப் உயிர், லார்ட் கடவுள், லிமிட் அளவு, லெவல் நிலை, லைக் விரும்பு, லவ் காதல், லேடர் ஏணி, லேடி சீமாட்டி, லிவ் அண்ட் let live, வாழு வாழ விடு. இவ்வளவு எதுக்கு முக்கியமான விஷயத்தை சொல்றேன். லக் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தின் பலன்தான் திருமகள் Lakshmi. அதுதான் உன்னோட பேரு. L L L, long live Lakshmi. எங்க Lakshmi நீடூழி வாழ்க. சிரிச்சா மாத்திரம் போதுமா?
என்ன சில்லறை வேணுமா?
நோட்டா வேணாம், எந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத. சும்மா காலேஜுக்கு போகும்போது வரும்போதும் வீட்டுக்கு தெரியாம கார் டிரைவிங் கத்து கொடுக்குறேன்னு அப்பெல்லாம் 5 10 தானே கொடுப்பேன். இன்னைக்கு பிறந்த நாள் பரிசு ஒரு 25, ஒரு 36, 40, 73, 80, ஒரு 100 ரூபா கூட.
அப்படியா? தரேன் தரேன். நாகு, முருகன் பேர சொல்லி இந்த விபூதி உன் நெத்தியில பூசிக்கிட்டேன்னா நீ கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்கும்.
குடு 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 குடு.
அப்புறம் இந்த பூவையும் வச்சுக்கோ.
பூவாயிரு ஆண்டவன் பிரசாத். நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும். முருகா, எனக்கு நிறைய பணம் வேணும், அதை கொடுக்க பாப்பாவுக்கு மனம் வேணும், நல்ல குணம் வேணும், நிறைய ஜனம் வேணும். ஆண்டவா,
வந்துட்டியா அம்மா? நாகு வாம்மா.
கார் ரெடியா தான் இருக்குதே.
நாகு நாகு நாகு,
என்ன?
பாரு, பாப்பா வண்டியில இருக்கும்போது நீ வேகமா ஓட்டக்கூடாது.
ஐயோ, அது உள்ள உட்கார்ந்து இருக்கும் போது என் கார் எப்பவுமே அக்சிலேட்டர் மேலதான் இருக்கும், பிரேக் மேலதான் இருக்கும்.
என்னது? அதானே கேட்டேன், அது ஓட்டணும்னு ஆசைப்பட்டு கேட்டா கொடுக்க கூடாது.
ஐயோ, அது எப்படி உனக்கு தெரியும்?
அப்போ இதுக்கு முந்தி கேட்டிருக்க, நீ கொடுத்திருக்க இல்லையா?
கேட்டிருக்கிறதா எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனா கொடுத்ததா ஞாபகம் இல்ல.
மீறி கொடுத்த ஐயா கிட்ட சொல்லி உன்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
எனக்கு ஏன் ஆயா வீடு, அதெல்லாம் நான் பத்திரமா பாத்துக்குவேன், நீ கவலைப்பட. பாப்பா பிறந்த நாள் அதுவுமா பச்சை காய்கறி நல்ல சகுனம். என்னது கூடையிலும் கத்திரிக்காய்? இது என்ன நம்ம தோட்டத்துக்காய் தானே?
இல்ல, மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வரா.
நம்ம தோட்டம் என்னாச்சு?
நம்ம தோட்டம் தான் காஞ்சி போச்சே, புல்லு கூட வளைய மாட்டேங்குது, ஒரே கல்லு. அப்படியே ஒண்ணு ரெண்டு வளைஞ்சாலும் துருத்து போயிடுது.
இரு திருட்டு போற சமாச்சாரம் உனக்கு எப்படி தெரியும்?
அவ அங்கதானே இருக்கிறா.
ஐயா, அப்ப அந்த அருவாமனை ஆறுமுகம் கதி என்னாச்சு? ஐயா அவனை வேலையை விட்டு தூக்கிட்டு இவளை போட்டிருக்காரா?
அந்த அறிவாள் மேச தங்கச்சி தான் இருப்பா.
அவன் தங்கச்சியா? அது நம்பவே முடியலையே. அவங்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுறாலும் கழுத்தை வலிக்கும் போல இருக்குது, இதுகிட்ட கொஞ்சம் பேசினா முதுகு வலிக்கும் போல இருக்குது. எப்படியோ காய்கறி நல்லா இருக்குதோ இல்லையோ கொண்டு வந்தது. ஆமா, அடிக்கடி நான் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன், நான் உன்னை அங்க பார்த்ததே இல்லையே.
நான் ஊர்ல வந்து ஒரு மாசம் தானே ஆகுது.
ஓஹோ, அப்ப இனிமே வந்தா அடிக்கடி பாக்கலாம்னு சொல்லு. ஆயா, இத பாரு, எப்பாவது தானே தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தேன், இனிமே எப்பாவது தான் வீட்டுக்கு வருவேன். என்ன தப்பா நினைக்காத, செக் பண்ணணும். அவ்வளவு பெரிய தோட்டம் இருக்குது, கிணறு இருக்குது, இவ்வளவு வசதி இருந்தா இது மார்க்கெட்ல இருந்து காய்கறி கொண்டாடுறதுன்னா இதுல ஏதோ இருக்குது.
என்ன இருக்குது தோட்டத்தை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
இந்த காரை பத்தி எனக்கு எவ்வளவு தெரியுமோ அதை விட அதிகமா அந்த தோட்டத்தை பத்தி தெரியும். அது சாதாரண மண் இல்ல, பொண்ணு கண்ணுல ஒத்திக்கணும். உப்பை தவிர பாக்கி எல்லாமே விளைஞ்சது. சிறு வயசுல நான் குழந்தையா இருக்கும் போது தவழ்ந்த இடம். நான் புரண்டதை பார்த்து எங்க முதலாளி ஐயா, ஆஹா சுட்டி போய இவன் இங்க இருக்கப்படாதுன்னு கையோட வீட்டுக்கு கொண்டாந்தாரு. அதுக்கப்புறம் தான் நான் டிரைவர் ஆனேன். அங்கயா ஒண்ணு விளையலங்கிற போற போக்க பார்த்தா நான் மறுபடியும் தோட்டத்துக்கே போக வேண்டிய நிலைமை உண்டாயிருக்குது.
நாகு, முதல்ல என்ன காலேஜ்ல கொண்டு போய் விட்டு டைம் ஆயிடுச்சு.
பாத்தியா, இவன் இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பான். நீ புறப்படு, ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
போயிட்டேன் ஐயா. என்ன மிஸ்டர், என்ன ராங் சைட்ல வரீங்க?
எங்க அவன்?
எவன்?
அதான் கார்ல ஏற்றி வந்து அவனை தான் கேட்கறான்.
அவன் எங்கேயும் இறங்கி போயிட்டான்.
அவனுக்கு உனக்கு என்ன உறவு?
இந்த காருக்கும் இந்த ரோடுக்கும் உள்ள வரவுதான்.
நான் யார் தெரியுமில்ல?
வாட்? யாரு? பெரிய போலீஸ் இன்ஸ்பெக்டரோ?
எஸ், இன்ஸ்பெக்டரே தான்.
Then what about the uniform? அடையாளம் எங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி ரோட்ல தனியா கார் ஓட்டிட்டு போற பெண்களை வழிமறிச்சு நான் தான் போலீஸ் இன்ஸ்பெக்டர்னு கண்டவங்க எல்லாம் சொன்னா அதை நாங்க நம்பிடுவோமா? அதுக்கு வேற ஆளை பாருங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை உள்ள தள்ளிடுவேன். Be careful. What nonsense!
பாப்பா, யாரு இவரு? ஓ, புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. இவர்தான் அவருடைய எல்ஓவியா.
நாகு,
சும்மா இருமா. எனக்கு 5 ரூபாயை கொடுத்துட்டு ஹோட்டலுக்கு அனுப்பும் போதே தெரியும் நீ காரை தனியா எடுத்துட்டு வந்து இதுக்காக தானா? பரவாயில்ல, ஆள் கூட நல்லா தான் இருக்காரு, சினிமா வர்ற கதாநாயகன் மாதிரி.
நான் யாரு உனக்கு தெரியுமா?
சும்மா இருப்பா. நான் யார் தெரியுமா? பாப்பாவோட டிரைவர். என்ன கொஞ்சம் காக்கா பிடிச்சி வச்சுக்க, அப்பதான் மீட் பண்ண கொள்ள லவ் செய்ய கல்யாணம் வரைக்கும் ஹெல்ப் பண்ண முடியும். இல்ல எங்க ஐயா கிட்ட சொல்லிவிட்டு ஐயோ ஐயோ ஆள வச்சிருவேன்.
சும்மா இரு நாகு, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது.
சௌந்தரிக்கு மாத்திரம் காதல் பீரியட்ல துஷ்யந்தன் யாருன்னு தெரியுமா? துஷ்யந்தா துஷ்யந்தா, அவன மாதிரியே நீ ஏதாவது அடையாள சின்னம் கொடுத்திருக்கியா? ஆனா அவரை மாதிரி மறந்துடாத. என்ன உத்தியோகம்? காதல் பண்றதேவா?
இதுவே ஒரு மெனக்கட்ட வேலை, பொழுது இதுக்கே சரியா போயிடும். பாப்பா எங்க காணான்னு தேடிட்டு வந்தேன், வாசமா மாட்டிக்கிட்டேன். கண்ணனும் மாட்டிக்கிட்டான். கண்ணா குடலூதும் கண்ணா. ஏ நடு ரோட்ல மட்ட மத்தியானத்துல வேணாம், வண்டி நேரு உன்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு நானும் பாப்பாவும் திரும்பி வந்துடுறோம்.
என்னடா பைத்தியமாடா உனக்கு?
கான்ஸ்டபிள் பாத்தீங்களா என்ன யாருக்கு உங்களுக்கு? யாரு நீங்க?
நல்ல நேரத்துல வந்தீங்க. ரெண்டு பேரையும் ஸ்டேஷன் கழிச்சிட்டு வாங்க.
பாப்பா பாப்பா அவங்க விட மாட்டாங்கம்மா. மாணிக்கம் சொல்லி வச்ச மாதிரி வந்திருக்கிறேன். ஐயா கிட்ட சொல்லு, பாப்பாவையும் நாகவையும் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போறாங்கன்னு. தெரியும் என்ன கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி சர்வசாதாரணமா சரிங்கன்னு சொல்லிட்டு போறா. வரங்க வரங்க போ பாப்பா, கொடுத்து வச்சவங்க வண்டி வேறுங்க.
இப்ப கேட்கிறேன், லைசன்ஸ் எங்க?
இதோ இருக்குங்க லைசன்ஸ், ரேஷன் கார்டு, மண்ணெண்ண கூப்பன், புதுசா ரிலீஸ் ஆயிருக்க ஜேம்ஸ் பாண்ட் படம், அதுக்கு ரிசர்வேஷன் டிக்கெட்.
உன் லைசன்ஸ் எங்க?
இல்ல.
வாங்கணும். ஏன் இல்ல? அதான் டெம்பரரி லைசன்ஸ் வீட்டுக்குள்ள வச்சிருக்கேம்மா.
பின்ன ஏன் எல்போர்ட் மாட்டல?
நம்ம மாட்டிக்குவான்னு தெரியாதுங்க, அதனாலதாங்க மாட்டேன். அதுவும் இல்லாம எலும்போட காருக்குள்ள தொங்க விட்டா பாப்பாவுக்கு கவர்ந்த குறைச்சல்னு சொல்லிதாங்க தொங்க விடல.
ஓஹோ, உங்களை நான் சார்ஜ் பண்றேன்.
நாங்க என்ன தப்பு பண்ணா? ஏங்க நான் என்ன சைக்கிள் லைட் எல்லாம் போனா இல்ல ரோடு ஓரத்துல அசிங்கம் பண்ணணும்?
501.
வாட்ஸ்அப்பா.
இவங்களை லாக்கப்ல வை.
Lakshmi,
உன்னை போலீஸ் பிடிச்சிட்டு போற வழியில பார்த்துதான் மாணிக்கம் வந்து சொன்னான். என்னமா நடந்துச்சு?
இந்த பையன் யார் மேல கார் ஏத்திட்டானா?
இன்னைக்கு யார் மேல ஏத்துறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. என்னையா நடந்துச்சு?
ஏன் என் பொண்ணை இங்க கூட்டிட்டு இருக்கீங்க?
ஆமா, நீங்க இந்த பெண்ணோட தாயார?
இல்லைங்க, பாவம், இது தாயில்லா பொண்ணு. நான் அதுக்கு ஆயா.
பெத்த தாய் மாதிரி பரிவு காட்டுறீங்க.
அந்த அம்மா எப்பவும் இப்படித்தான். சார், நீங்க சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
நாங்க ஒரு திருடனை தேடிட்டு போனோம். அவனை உங்க பொண்ணு கார்ல ஏத்திட்டு போச்சு. அவனை பத்தின சரியான விவரம் சொல்ல மாட்டேங்க.
சார், அவன் திருடனா பார்த்தா அப்படி தெரியல சார்.
நமக்கெல்லாம் தெரியாதுமா, திருட யாருங்கிறது போலீஸுக்கு தாமா தெரியும். பாட்டன் கால் பாம்பரியும்.
சார், அவன் திருடா தெரிஞ்சிருந்தா
எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துருப்போம்.
சார், மனைவிக்கு பிரசவ வேதனை, ரொம்ப அவசரமா டாக்டர் கூட்டியாரணும். தங்கச்சி தங்கச்சி ஒரு லிப்ட் கூடன்னு கேட்டான் சார். நானும் அவனை கொண்டு போய் விட்டேன். அவன் திருடன் தெரிஞ்சிருந்தா அப்படி செஞ்சிருக்க மாட்டேன் சார். நீங்க இன்ஸ்பெக்டர்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்களை அப்படி பேசி இருக்க மாட்டேன் சார்.
ஆமா சார், என் பொண்ணு ரொம்ப இறக்க குணம் உள்ளது. அவன் தங்கச்சி தங்கச்சின்னு சொன்னதும் ஏமாந்துருச்சு.
உண்மைதான் சார், இந்த மாதிரி தவறெல்லாம் இனிமேல் நடக்காது. Kindly excuse me.
ஆமா, அவ எப்ப இறங்கினா?
கதவை திறந்து விட்ட உடனே.
எங்க இறங்கினா?
நான் உங்களை சந்திச்சேனே அந்த இடத்துல இருந்து கரெக்டா 3வது மைல்ல.
ஐ see.
நீங்க ஒரு ஐடியால கேள்வி கேட்க போய் பாப்பா வேற ஒரு ஐடியால பதில் சொல்லுது. ஆனா நான் என்னன்னா வேற ஏதோ ஐடியால யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அதான் சார் தெருவுக்கு தெருவு இருக்குது லவ்.
சும்மா வேண்டா சார், இனிமே இப்படி எல்லாம் நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டேன்.
ஹலோ, எஸ்ஐ பேசுறேன். அப்படியா? ஐ சே, இப்ப வரேன் சார். நீங்க உங்க பெண்ணை இப்ப வீட்டுக்கு அழைச்சு போறோம்.
Thank you sir.
நீ ரொம்ப நல்லா கார் டிரைவ் பண்றமா.
சார், இன்னொரு தடவை அந்த திருடனை நானே சந்திச்சு நானே அவனை பிடிச்சு உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கல. என் பேர் Lakshmi இல்லை.
ஓ, உன் பேர் Lakshmi யா? குட்.
ஏண்டா பாப்பா கிட்ட காரை கொடுக்காதே கொடுக்காதேன்னு எத்தனை தடவை சொல்றது?
நீ சொல்றதுக்கு முன்னாலே அது கார் ஓட்ட கத்துக்கிச்சு. காரை கொடுத்தா என் சீட்டை கிழிச்சிருவேன் நீ சொன்ன, குடுக்கலன்னா சீட்டை கிழிச்சிருவேன்னு அது சொல்லிச்சு. என்ன உங்களுக்குள்ள ஒரு வித்தியாசம்? அது காசு கொடுத்துச்சு, நீ வெறும் வாயில சொன்ன.
போதுண்டா. ஏமா நீ அந்த அளவுக்கு டிரைவிங் பழகிட்டியா?
ரேஸ்ல விட்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கும்.
ஆமாப்பா, வேணா பாருங்க. போகும்போது சிட்டி 5 நிமிஷத்துக்குள்ள 10 ரவுண்ட் சுத்தி காட்டுறேன்.
எனக்கு
எனக்கு டிரைவரே தேவையில்லைப்பா.
இந்தாங்க கார் சாவி, நீங்க வாங்கி கொடுத்த தொப்பி. செலவு துணி வந்ததுக்கு அப்புறம் இதை எடுத்து கொடுத்துறேன்.
நாகு, எங்களை விட்டு எங்கடா போற?
வேற துணி இல்ல. ஆயா, சொந்தத்தை இவ்வளவு பெரிய தோட்டத்தை வச்சுக்கிட்டு காய்கறி எல்லாம் மார்க்கெட்ல விலை கொடுத்து வாங்குறத பார்த்தேன், மனசு கேட்கல.
மிஸ்டர், என்ன இது போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து?
ஒரே ஒரு நிமிஷங்க, பேசிட்டு போயிடுறேன்.
சீக்கிரம்.
இனிமே அந்த தோட்டத்துல நான் தான் உழைக்க போறேன். வெளியில விளைச்சல் எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்ப போறேன். மிச்சத்தை வித்து காசெல்லாம் அனுப்ப போறேன். அங்கதானே வேலை பார்த்துட்டு இருந்தேன், நீங்க தானே கூட்டியாந்தீங்க. இந்தா
நாகு.
பெரிய கரண்ட் உத்தியோகம், 300 ரூபாய் சம்பளம், 3 நாள் லீவு. எங்க போயிட போறேன்? அப்பப்ப வந்து பார்த்து போறேன்.